திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மண்புகார் வான்புகுவர் என்று தொடங்கும் சாய்க்காட்டு திருப்பதிகத்தினை சிந்தித்த நமக்கு சாய்க்காட்டு தலத்தின் மீது திருஞான சம்பந்த பெருமானார் அருளிய மற்றொரு பதிகத்தினை சிந்திக்கும் வாய்ப்பு இன்று இறையருளால் கிட்டியுள்ளது. நித்தலும் நியமம் செய்து என்று தொடங்கும் இந்த திருப்பதிகம் இரண்டாவது திருமுறையில் 38வது பதிகமாக வைக்கப்பட்டுள்ளது. சீக்காமரம் பண்ணில் இசைத்து பாடும் வண்ணம் இந்த பதிகத்தின் பாடல்கள் இயற்றப்பட்டுள்ளன. நித்தலும் நியமம் செய்து நீர் வளர் தூவி சித்தம் ஒன்ற வல்லார்க்கு அருளும் சிவன் கோயில் மத்த யானையின் கூடுவன் பீலியும் வாரி தத்து நீர் பொன்னி சாகரம் மேவு சாய்க்காடே. நித்தலும் நியமம் செய்து என்று இந்த பாடலை திருஞானசம்பந்த பெருமானார் தொடங்குகின்றார். அவர்கள் அவர்கள் குலத்திற்கு ஏற்ப அவரவர்கள் பெரியோர்கள் கடைப்பிடித்த நியமத்தை அனைவரும் கடைப்பிடிக்க வேண்டியது நமது கடமையாகும். அந்த தினசரி கடமைகளை முடித்த பின்னரே நாம் இறை வழிபாட்டில் ஈடுபட வேண்டும் என்று சொல்வார்கள். ஒரு உதாரணமாக சொல்வதானால், அந்தணர்களுக்கு 3 வேளையும் சந்தியாவந்தனம் செய்வது என்பது அடிப்படை நியமமாக உள்ளது. அந்த நியமத்தை அவர்கள் கடைப்பிடிக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் அனைவரும் காலையில் எழுந்ததும் பல் துலக்கி முகத்தை கழுவிக்கொண்டு தங்களை சுத்தப்படுத்தி கொண்டு பின்னர் காலை கடன்களை முடித்த பின்னர் நீராட வேண்டும். நீராடி தமது உடலினை தூய்மை செய்து கொண்ட பின்னரே புற தூய்மை உடையவர்களாக, மனதிலும் வேறு எந்த விதமான வஞ்சக எண்ணங்களோ கெட்ட எண்ணங்களோ இல்லாதவர்களாக, மன தூய்மையும் உடையவர்களாக அவர்கள் இறைவனை வழிபட வேண்டும் என்று கூறுவார்கள். இவைதான் நித்தமும் ஒவ்வொருவரும் பின்பற்ற வேண்டிய நியமங்களாக பெரியோர்களால் வகுக்கப்பட்டுள்ளன. அத்தகைய நியமங்களை கடைப்பிடித்த பின்னர் இறைவனை தொழுவது சாலச் சிறந்தது. இவ்வாறு நித்தலும் நியமம் செய்து நீர் மலர் தூவி, நீரும் மலரும் கொண்டு இறைவன் மீது திருமேனியின் மீது தூவி வழிபட வேண்டும் என்று திருஞானசம்பந்தர் இங்கே கூறுகின்றார். நியமம் செய்து இறைவனை வழிபட வேண்டும் என்று திருஞானசம்பந்தர் கூறுவது நமக்கு இவ்வாறு நியமம் செய்து இறைவனை வழிபட்ட இரண்டு அடியார்களை திருமுறைப்பாளர்கள் குறிப்பிடுவது நமது நினைவுக்கு வருகின்றது. குறுக்கை வீரட்டம் என்ற தலத்தின் மீது அருளிய பதிகத்தின் பாடலில் அப்பர் பிரான் நீற்றினை நிறைய பூசி நித்தலும் நியமம் செய்து ஆற்று நீர் பூரித்தாட்டும் அந்தணரை கொல்வான் சாற்று நாள் என்று தருமராசர்க்காய் வந்த கூற்றினை குமைப்பர் போலும் குறுக்கை வீரட்டனரே. நீராடி உடல் முழுவதும் திருநீட்டினை பூசிக்கொண்டு நித்தலும் செய்ய வேண்டிய நியமங்களை எல்லாம் செய்து முடித்த பின்னர் ஆற்று நீர் கொண்டு, தூய்மையான ஆற்று நீரை கொண்டு இறைவனை திருமேனியை நீராட்டி இறைவனை வழிபட்டு வந்தவன் சிறுவன் மார்க்கண்டேயன். ஆற்று நீர் என்று இங்கே குறிப்பிடுகின்றார். ஆற்று நீர் என்று குறிப்பிட்டாலும் கடவூர் மயானத்தில் இருக்கும் கிணற்றிலிருந்துதான் இறைவனை நீராட்டுவதற்காக நீர் தினமும் கொண்டு வரப்படுகின்றது. மார்க்கண்டேயரும் அவ்வாறே அத்தகைய கிணற்று நீரை கொண்டே இறைவனை பூசித்தார் என்று புராணங்கள் உணர்த்துகின்றன. அவ்வாறு இருக்கையில் ஆற்று நீர் என்று அப்பர்பிரான் குறிப்பிடுகின்றாரே என்று நமக்கு சந்தேகம் எழலாம். அந்த கிணற்றில் கங்கை நீரினை வரவழைத்தார் மார்க்கண்டேயர் என்று புராணங்கள் கூறுகின்றன. அந்த கங்கை ஆற்று நீரினை கடவூர் மயானத்தில் உள்ள கிணற்றில் தோன்றிய கங்கை ஆற்று நீற்றினை கொண்டு இறைவனை நீராட்டி திருக்கடவூர் தலத்தில் இறைவனை வழிபட்டு மகிழ்ந்தவர் சிறுவன் மார்க்கண்டேயன். அதைத்தான் இங்கே நீற்றினை நிறைய பூசி நித்தலும் நியமம் செய்து ஆற்று நீர் பூரித்து ஆட்டும் அந்த நாளரை கொள்வான். அத்தகைய சிறுவன் பிரம்மச்சாரி சிறுவனாகிய மார்க்கண்டேயனை கொல்வதற்காக அங்கே யமன் வருகின்றான்.
அவனது வாழ்நாள் முடிவடைந்து விட்டது என்ற காரணத்தினால் இறைவனே வகுத்த வாழ்நாள்தான் 16 வருடங்கள் என்பது சிறுவன் மார்க்கண்டேயனுக்கு விதிக்கப்பட்ட வாழ்நாளாகும். எனினும் அந்த 16 வயது முடிவடையும் சமயத்தில் அவனது வாழ்நாளை கொண்டு செல்வதற்காக, அதாவது எவனது கடமை அல்லவா, அந்த கடமையை நிறைவேற்றுவதற்காக ஏமன் அங்கே வருகின்றான். அப்பொழுது இந்த சிறுவன் தொடர்ந்து இறைவனை வழிபட்டு கொண்டிருப்பதை பார்க்கின்றான். அவ்வாறு பார்த்தபோது யமன் என்ன செய்திருக்க வேண்டும்? இந்த சிறுவன் சிவபெருமானை வழிபட்டு கொண்டிருப்பதால் நாம் பெருமானின் அனுமதி பெற்ற பின்னரே இவனது உயிரினை கவர வேண்டும் என்ற முடிவுடன் அவன் பெருமானை வழிபட்டு பெருமானின் உதவியை நாடியிருக்க வேண்டும். அவ்வாறு செய்யாமல் தனது வலிமையின் மீது மிகுந்த நம்பிக்கை கொண்டவனாக அவன் பாசக்கயிற்றினை மார்க்கண்டேயனின் கழுத்தின் மீது வீச, அதனால் வெகுண்ட சிவபெருமான் அந்த யமனை உதைத்து கீழே தள்ளுகின்றான். அதைத்தான் இங்கே சாற்று நாள் அற்றதென்று தர்மராசர்கார் வந்த கூற்றினை குமைப்பர் போலும் குறுக்கை வீரட்டனாரே என்று கூறுகின்றார். நித்தலும் நியமம் செய்து இறைவனை வழிபட்டு வந்த சிறுவன் மார்க்கண்டேயனுக்கு இறைவன் எவ்வாறு அருள் புரிந்தார் என்பதைத்தான் இந்த பாடல் நமக்கு உணர்த்துகின்றது. மாணிக்குழி என்ற தலத்தின் மீது அருளிய பதிகத்தின் பாடலில் திருஞானசம்பந்தர் வாமனனாக வந்த திருமால் தினமும் நியமம் செய்து பெருமானை வழிபட்டதை குறிப்பிடுகின்றார். நித்த நியம தொழிலன் ஆகி நெடுமால் கூறலன் ஆகி மிகவும் சித்தமதொருக்கி வழிபாடு செய்ய நின்ற சிவலோகன் இடமாம். கொத்தலர் மலர் பொழிலின் நீடு குல மஞ்சை நடமாட அது கண்டு ஒத்தவரி வண்டுகள் உலாவீசை பாடுதவி மாணி குழியே. நித்த நியமத் தொழிலனாக விளங்கிய வாமனன் என்றே குறிப்பிட்டு அவன் தினமும் நியமத்துடன் தான் செய்ய வேண்டிய செயல்களையெல்லாம் செய்து முடித்த பின்னர் பெருமானை வழிபட்டதை இங்கே திருஞானசம்பந்தர் குறிப்பிடுகின்றார். இந்த இரண்டு பிரம்மச்சாரி சிறுவர்களை பின்பற்றி நாமும் நமது நியமங்களையெல்லாம் தினமும் செய்து முடித்து பின்னர் இறைவனை வழிபட வேண்டும் என்பதுதான் இந்த பாடலில் நமக்கு உணர்த்தப்படுகின்றது. நித்தலும் நியமம் செய்து நீர் மலர் தூவி சித்தம் ஒன்ற வல்லார்க்கு அருளும் சிவன் கோயில் பெருமானை தூய நீர் கொண்டு நீராட்ட வேண்டும். பின்னர் அவனது திருமேனியின் மீது மலர்களை தூவ வேண்டும். பின்னர் அவனை எவ்வாறு வழிபட வேண்டும்? சித்தம் ஒன்றி வழிபட வேண்டும். நமது மனம் வேறு எந்த சிந்தனையிலும் செல்லாமல் இறை வழிபாட்டினில் முழுவதுமாக ஆழ்ந்து இறைவனை வழிபட வேண்டும் என்று இங்கே குறிப்பிடுகின்றார். மனம் ஒன்றி இறைவனை வழிபட வேண்டும். அவ்வாறு வழிபடுவதால் நமக்கு ஊனம் ஏதும் இல்லை, அதற்கு பதிலாக லாபம்தான் நமக்கு ஏற்படும் என்று அப்பர் பெருமான் குறிப்பிடும் தில்லை தலத்து பாடல் நமது நினைவுக்கு வருகின்றது. ஒன்றி இருந்து நினைமின்கள் உன் தமக்கு ஊனம் இல்லை, கன்றிய காலனை காலால் கடிந்தான் அடியவர்க்காம் சென்று தொழுமின்கள் தில்லையுள் சிற்றம் பலத்து நட்டம் என்று வந்தாய் என்னும் எம்பெருமான் தன் திருக்குறிப்பே. 16 வயதில் தனக்கு நிச்சயமாக மரணம் நேரும் என்பதை அறிந்தவன் சிறுவன் மார்க்கண்டேயன். 16 வயதில் தனக்கு மரணம் நேரும் என்பது அறிந்திருந்த சிறுவன் அதனால் எந்த விதமான கலக்கமும் அடையவில்லை. நாம் உயிருடன் இருக்கும் வரையில் பெருமானை தொடர்ந்து வழிபட கொண்டுவோம் என்ற உறுதியான கொள்கையை கொண்டவனாக அவன் அந்த தருணத்திலும் யமன் தன்னை எந்த நொடியிலும் வந்து அணுகலாம் என்று இருந்த அந்த சமயத்திலும் அவன் இறைவனை தொடர்ந்து வழிபட்டு கொண்டிருந்தான். மனக்கலக்கம் ஏதும் இல்லாதவனாக ஒன்றிய மனத்துடன் இறைவனை அவன் வழிபட்டு கொண்டிருந்த காரணத்தினால்தான் யமன் வந்ததை கூட அவனால் உணர முடியவில்லை. யமன் வந்ததையும் உணராமல் தொடர்ந்து இறைவனது வழிபாட்டில் சித்தம் செலுத்தி மனம் ஒன்றி அவன் வழிபட்டு கொண்டிருந்ததைக் கண்ட இறைவன் அவனது சிறந்த வழிபாட்டிற்கு இறங்கியவராக அவனது தான் கொடுத்த வரத்தையே தானே மாற்றி நீண்ட ஆயுள் உடையவனாக சிறுவன் மார்க்கண்டேயனை மாற்றுகின்றார். அதைத்தான் இங்கே ஒன்றியிருந்து நினைமின்கள் உந்தமக்கு ஊனமில்லை, மனதில் இறைவனை ஒன்றி இறைவனை வழிபடுவதால் உமக்கு எத்தகைய ஊனமும் ஏற்படாது, லாபம்தான் ஏற்படும். கன்றிய காலனை காலால் உதைத்தான் என்று குறிப்பிட்டு அந்த மனம் ஒன்றி வழிபட்ட சிறுவனை உதாரணமாக குறிப்பிட்டு அந்த சிறுவனின் செய்கையால் கோபம் கொண்ட யமனையும் காலால் உதைத்து அந்த சிறுவனுக்கு நீண்ட வாழ்நாள் தந்தவன் சிவபெருமான் என்று குறிப்பிட்டு மனம் ஒன்றி வழிபடுவதால் நாம் அடைய இருக்கும் பலனை அப்பர் பிரான் மிகவும் அழகாக இந்த பாடலில் குறிப்பிடுகின்றார்.
அதை போன்று நாமும் சித்தம் ஒன்றி வழிபட வேண்டும் என்பதைத்தான் திருஞானசம்பந்தர் இந்த பாடலில் உணர்த்துகின்றார். அவ்வாறு சித்தம் ஒன்றி வழிபடும் அடியார்களுக்கு தவறாது அருள் புரிபவனாக சிவபெருமான் விளங்குகின்றார். அவன் அத்தகைய சிவபெருமான் உரைகின்ற கோயில்தான் சாய்க்காடு என்று கூறுகின்றார். சித்தம் ஒன்ற வல்லார்க்கு அருளும் சிவன் கோயில் மேவு சாய்க்காடே என்று பாடலை முடிக்கின்றார். அந்த சாய்க்காட்டின் தன்மைதான் யாது? சாய்க்காட்டின் அருகே காவிரி நதி ஓடுகின்றது. அந்த காவிரி நதியின் தன்மையை இந்த பாடலின் அடுத்த இரண்டு அடிகளில் குறிப்பிடுகின்றார். மத்த யானையின் கோடும் வன் பீலியும் வாரி தத்து நீர் பொன்னி சாகரம் மேவு சாய்க்காடே என்று குறிப்பிடுகின்றார். தொடர்ந்து பல நெடுந்தூரமாக குடகுமலையில் தோன்றிய காவிரி தனக்கு எதிர்ப்படும் மலை பண்டங்களையும் மற்ற பண்டங்களையும் அடித்து கொண்டு வருகின்றது. அவ்வாறு அடித்து கொண்டு வரப்படும் பண்டங்களில் முதன்மையானதாக மிகவும் அதிகமானதாக காணப்படுவது யானை தந்தங்கள் போலும். அத்தகைய யானை தந்தங்களை இங்கே குறிப்பிடுகின்றார். கோடு என்றால் தத்தம் என்று பொருள். மத்த யானையின் கோடும் வன் பீலியும் மயிர் பீலிகள். மத்த யானையின் கோடும் வன் பீலியும் வாரி கொண்டு வந்து காவிரி நதி தனது கரைகளின் இரு கரைகளிலும் சேர்க்கின்றதாம். அத்தகைய காவிரி தத்து நீர் பொன்னி துள்ளி குதித்து விளையாடும் இளம் மங்கை போல காவிரி நீர் துள்ளி விளையாடி கொண்டே வருகின்றதாம். தத்து நீர் பொன்னி, பொன்னி என்று குறிப்பிடுகின்றார். வரும் வழியெல்லாம் செல்வங்களை சேர்த்து பொன்மிகுந்த நாடாக சோழ நாட்டை மாற்றிய காவிரி நதிக்கு பொன்னி என்றே பெயர் சூட்டுகின்றார் திருஞான சம்பந்த பெருமானார். இங்கே தத்து நீர் பொன்னி அந்த காவிரி நதி சாகரம் மேவு சாய்க்காடு. சாகரம் என்றால் கடல் என்று பொருள். அந்த boompugarில் தானே காவிரி நதி கடலுடன் இணைகின்றது, கடலுடன் சேர்ந்து பொருந்தி கலந்து விடுகின்றது. அத்தகைய காவிரி நீர் இரு கரைகளிலும் உள்ள நகரங்களுக்கெல்லாம் ஊர்களுக்கெல்லாம் தனது செல்வச் செழிப்பினை வாரி வாரி கொடுத்து அத்தகைய ஊர்களையெல்லாம் பொன்கொழிக்கும் நாடாக மாற்றிய காவிரி நதி கடலில் வந்து சேருகின்ற, கடலில் வந்து பொருந்துகின்ற இடம்தான் சாய்க்காடு என்று குறிப்பிட்டு அந்த சாய்க்காட்டினில் பெருமான் உரைகின்றான். அவன் எத்தகைய தன்மை உடையவனாக இருக்கின்றான் என்றால் சித்தம் ஒன்றி தன்னை வழிபடும் அடியார்களுக்கு அருள் புரியும் தலைவனாக இருக்கின்றான். எனவே உலகத்தவர்களே, நீங்கள் அனைவரும் தினமும் உங்களது கடமைகளை முடித்து கொண்ட பின்னர் இறைவனை வழிபடுவதை தலையாய கடமையாக நினைத்து கொண்டு தொடர்ந்து இறைவனை வழிபடுவீர்களாக என்ற அறிவுரை இந்த பாடல் மூலம் நமக்கு சொல்லப்படுகின்றது.
நித்தலும் நியமம் செய்து நீர்மலர் தூவி சித்தம் ஒன்ற வல்லார்க்கு அருளும் சிவன் கோயில் மத்த யானையின் கோடும் வன் பீலியும் வாரி தத்து நீர் பொன்னி சாகரம் மேவு சாய்க்காடே. தான் வரும் வழியில் எதிர்ப்பட்ட யானை தந்தங்களையும் மயிர் பீலிகளையும் அடித்து கொண்டு இரு கரைகளிலும் சேர்த்து கொண்டு வரும் காவிரி நீ தான் வரும் வழியிலெல்லாம் செல்வச் செழிப்பு மிகுந்த இடங்களாக தனது நீர்வளத்தினால் அந்த இடங்களையெல்லாம் மாற்றி பொன் கொழிக்கும் இடமாக மாற்றிய காரணத்தினால் பொன்னி என்று அழைக்கப்படும் அந்த காவிரி நதி சாய்க்காட்டின் அருகே உள்ள புகார் என்ற இடத்தினில் கடலுடன் சேர்ந்து பொருந்துகின்றது. அவ்வாறு பொருந்தும் காவிரி நதியின் கரையில், காவிரி நதியின் வடகரையில் அமைந்துள்ள சாய்க்காடு என்ற தலத்தில் உறைகின்ற பெருமான் அருட்குணம் உடையவனாக உரைகின்றான். எத்தகைய அருட்குணம் உடையவன் அவன் இறைவன்? தினமும் நியமம் செய்து நீர் கொண்டு மலர் கொண்டு தன்னை வழிபட்டு ஒன்றிய மனத்துடன் தன்னை வழிபடும் அடியார்களுக்கெல்லாம் தவறாமல் அருள் புரிபவன் அந்த சிவபெருமான் என்பதே இந்த பாடலின் பொழிப்புரை. பதிகத்தின் முதல் பாடலை சிந்தித்த நாம் அடுத்து வரும் பதிவினில் எஞ்சிய பாடல்களை சிந்திக்க தொடங்குவோம் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது அடியேன் தாமல் வெங்கடேஸ்வரன். திருச்சிற்றம்பலம்.